கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். அல்லேலூயா. ஏனோக் வாக் வித் காட் ஆங்கிலத்தில். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான், தேவனோடு கூட நடந்து கொண்டிருந்தான், தேவனோடு கூட ஐக்கியமாக இருந்தான், தேவனோடு கூட உறவு கொண்டிருந்தான். சொல்லிட்டே போகலாம். அது பாருங்க, தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்ட ஏனோக்கு என்ன ஆனா மரிக்காமல் அவன் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். இல்லையா? ஆகவே இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவை தேவனோடு கூட சஞ்சரிக்கிற வாழ்க்கை. அநேகர் செல்போனோடு கூட சஞ்சரிக்கிறாங்க, அநேகர் டிவியோடு கூட சஞ்சரிக்கிறாங்க, அநேகர் பல விதமான பழக்க வழக்கங்களோடு கூட சஞ்சரிக்கிறாங்க. ஆனால் வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுது, ஏனோ தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஆகவே நாமும் கூட இன்றைக்கு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நானும் கூட ஏனோக்கை போல தேவனோடு கூட சஞ்சரிக்கிற மகனாய் மகளாய் வாழ்வேன், ஒப்பு கொடுக்கிறேன் சொல்லி ஒப்பு கொடுப்போமா? அது மாத்திரமல்ல, இன்னொரு மனுஷனை குறித்து பார்க்குறோம். அதே ஆதியாகமத்தில் ஆறாம் அதிகாரத்தில் நோவா பற்றி பார்க்கிறோம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். அல்லேலூயா. அங்கே ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தபடியால் அவன் மரணமில்லாத வாழ்க்கையில மரிக்காம உயிரோட பரலோகத்துக்கு போனார். இங்கே தேவனோடு கூட நோவா சஞ்சரித்தபடினாலே நாற்பது நாள் பெய்த மழையில நூற்றி நா ஐம்பது நாள் வெள்ளம் வடிய நாளாச்சு. இப்படிப்பட்ட பெரு வெள்ளத்துக்கு மழைக்கு தப்பி வைக்கப்பட்டான். காரணம், அவன் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான் நோவா. ஆகவே நாம் கூட ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்றதுக்கு ஒரே வழி, நாமும் கூட நோவா போல ஏனோக்கு போல நாம் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நோவா ஏனோ உம்மோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவத்துக்குள்ளே இருந்தாங்க. அதே போல் நாங்களும் கூட இந்த நாள் முதற்கொண்டு உம்மோடு கூட சஞ்சரிக்கிற, உம்மோடு நடக்கிற அந்த வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுத்து வாழ கிருபை செய்யுங்க. ஆசீர்வாதியம் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.